நடிகர் allu arjun விவகாரம் ஏன் விடாது கருப்பு மாதிரி இப்படி தொடர்ந்து நீண்டுகிட்டே போகுது? நடிகர் allu arjun வெர்சஸ் தெலங்கானா முதலமைச்சர் revanth reddy அப்படின்னு இந்த விவகாரம் ஒரு தனிநபர் மோதலாக மாறி இருக்கிறதா? ஒரு திரையரங்கில் நடந்த விபத்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் மோதலாக உருவெடுத்திருக்கிறதா? இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன? ஏன் allu arjun மேல இவ்வளவு தீவிரமா நடவடிக்கை எடுத்தே ஆகணும் அப்படின்னும் தனிப்பட்ட முறையில allu arjun மீதான கடுமையான விமர்சனங்களையும் முதலமைச்சர் revanth reddy முன்வைக்கிறார் அப்படின்னு நிறைய கேள்விகள் எழுந்திருக்கு. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மையான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். புஷ்பா 2 திரைப்படத்தினுடைய ஸ்பெஷல் ஷோ, ரசிகர்களுக்கான ஸ்பெஷல் காட்சி திரையிடப்படுது. ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய சந்தியா திரையரங்கத்துல இந்த படம் ஸ்பெஷல் காட்சி திரையிடும் போது ஏராளமான ரசிகர்கள் அங்க வராங்க. எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி நடிகர் அல்லு அர்ஜுனும் அந்த படத்தினுடைய நாயகி ராஷ்மிகா மந்தனா மற்றும் இயக்குனர் உள்ளிட்டோர் அந்த திரையரங்கிற்கு வராங்க. திடீரென அங்க நடிகர் நடிகைகள் அல்லு அர்ஜுனும் ஹீரோ ஹீரோயின்லாம் வந்த காரணத்தினால அவங்கள பார்க்கறதுக்காக இன்னும் ஏராளமான கூட்டம் அந்த சந்தியா திரையரங்கத்துக்கு வராங்க. அங்க ஒரு கடுமையான மோதல் என்பது ஏற்படுகிறது. அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி ஒரு 35 வயதான பெண் ஒருவர், ரேவதி என்கிற பெண் ஒருவர் உயிரிழக்கிறார். அவருடைய மகனுக்கு கடுமையான காயங்கள் ஏற்படுகிறது. அந்த மகன் தற்போது மூளைச்சாவு அடைந்து மருத்துவமனையில வென்டிலேட்டர் சப்போர்ட்ல இருக்கக்கூடிய நிலைமை. இந்த விவகாரம் தொடர்பா காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்துறாங்க. திரையரங்க உரிமையாளர் உட்பட நடிகர் allu arjun மீதும் காவல்துறை வழக்கு பதிவு செய்கிறாங்க. ஆனால் முதற்கட்டமா திரையரங்கத்தை தொடர்புடைய பால்கனி பொறுப்பாளர்கள் அல்லது மேலாளர் உள்ளிட்ட ஒரு 3 பேர் தான் கைது செய்யப்படுறாங்க. அதற்கு பிறகு ஒரு வார காலம் கழித்து தான் நடிகர் allu arjun கைது செய்யப்படுறாரு. அதற்கு முன்னாடியே அவர் தன் மேல போடப்பட்ட எஃப்ஐஆரை ரத்து செய்யணும் அப்படின்னு நீதிமன்றத்துக்கு போயிட்டார். ஆனா allu arjun கைது செய்யப்படுறாரு. அந்த கைதை நீதிமன்றத்துக்கு கொண்டு போறாங்க. நீதிமன்றத்திலிருந்து அவரை சிறையில் அடைக்க உத்தரவிடுறாங்க. இடையிலேயே அவர் ஜாமீன் மனுவையும் தாக்கல் செய்தார். இந்நிலையில அவரை வெளிவிடலாம் அப்படின்னு நீதிமன்ற உத்தரவு வருது. இருந்தாலும் அந்த நீதிமன்ற உத்தரவு சிறைச்சாலைக்கு சென்று அவரை விடுவிப்பதில் தாமதம் ஏற்பட்டதாகவும் அதை காரணமாக வைத்து ஒரு இரவு அவர் சிறைச்சாலையில் இருந்தார் அப்படின்னு சொல்லப்பட்டு அடுத்த நாள் அவர் விடுவிக்கப்பட்டார். இந்த விவகாரம் தொடர்ந்து தெலுங்கானாவில் ஒரு பற்றி எரியக்கூடிய நிகழ்வாகவே இருந்தது. அதுல நான் பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் பக்கம் ரொம்ப தார்மீகமா நான் நிற்கிறேன், எனவே இதை யாரும் அரசியலாக்க வேண்டாம் அப்படிங்கிற கோரிக்கையை தொடர்ச்சியா allu arjun முன்வைச்சுக்கிட்டே வந்தார்.
இந்த விவகாரம் தெலங்கானா சட்டப்பேரவை வரைக்கும் எதிரொலிச்சிச்சு. அப்ப சட்டப்பேரவையில் பேசும்போது தான் முதலமைச்சர் revanth reddy சில கடுமையான விமர்சனங்களை allu arjun மேல வச்சாரு. இந்த சம்பவம் ஒரு திரையரங்கில் ஒரு ஸ்டாம்பேட் நடக்குது, ஒரு கூட்ட நெரிசல்ல சிக்கி ஒரு பெண் உயிரிழக்கிறாங்க, ஒரு சின்ன பையன் அவனுடைய வாழ்க்கையை தொலைச்சிருக்கிறான். இதுவே அல்லு அர்ஜுனுக்கு இப்படி ஏதாவது நடந்திருந்தால், அவருக்கு கையோ காலோ கண்ணோ போயிருந்தால் அவர் இப்படி நடந்து கொண்டிருப்பாரா, அல்லது அவருடைய ரசிகர்கள் தான் இந்த விஷயத்தை வந்து சும்மா விட்டிருப்பாங்களா, ஒரு மனித தன்மையோடு அவர் நடந்து கொண்டாரா அப்படின்னு நிறைய கேள்விகளை அவர் சட்டமன்றத்தில் எழுப்பினார். இதுல அரசியல், சினிமா அப்படின்னு இந்த பவர் ஸ்டார், பொலிட்டிக்கல் ஸ்டார் அப்படின்னு எந்த ஸ்டார் வேல்யூக்கும் இதுல இடம் இல்லை. சட்டத்துக்கு முன்னாடி அனைவரும் சமம் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் மேல நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற ஒரு கருத்தை ரொம்ப தீர்க்கமா revanth reddy முன் வச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம திரையரங்க வளாகத்திற்கு உள்ள வந்து இப்படியான ஒரு கூட்ட நெரிசல் ஏற்படுது அப்படிங்கிற காரணத்தினால அங்கிருந்த காவல்துறை அதிகாரிகள் உடனடியா அவரை வந்து வலுக்கட்டாயமா கூட்டிட்டு போறாங்க, வெளியேற சொல்றாங்க. ஆனா அப்பவும் கூட அவர் திரையரங்கிலிருந்து வெளியில வந்து கார்ல வந்து ரோட் ஷோ நடத்துறாரு, இப்படிலாம் நடந்துக்கலாமா அப்படின்னும் கூட சில காட்டமான கேள்விகளை revanth reddy முன்வைத்திருந்தார். இந்த விவகாரம் ரேவந்த் ரெட்டியினுடைய அந்த சட்டமன்ற பேச்சுக்கு பிறகாக மறுபடியும் அப்லிஃப்ட் ஆகுது. ஸோ இது தொடர்பா அல்லு அர்ஜுனும் நிறைய அவருடைய ரசிகர்கள் சமூக வலைதளங்கள்ல முதலமைச்சரை கடுமையாக விமர்சித்து பதிவுகள் போட ஆரம்பிக்கிறாங்க. அவர் ரசிகர்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறார், யாரும் தனிப்பட்ட முறையில் தரக்குறைவான விமர்சனங்களை பொதுவெளியிலோ சமூக வலைதளங்களிலோ முன்வைக்க வேண்டாம், ரொம்ப பொறுப்பா நடந்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு. நிறைய ஃபேக் ஐடிஸ்ல இருந்து நிறைய கருத்துக்கள், இந்த மாதிரி ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நிறைய ஸ்ப்ரெட் பண்றாங்க, அதையும் கூட நிச்சயம் தவிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறார். இந்த நிலையில தான் ஏன் revanth reddy இவ்வளவு தூரம் allu arjun மேல இந்த நடவடிக்கை எடுக்கிறதுல தீவிரம் காட்டுறாரு? ரேவந்த் ரெட்டியினுடைய குடும்பம் அல்லு அர்ஜுனனுடைய மனைவியின் குடும்பத்தோடு தொடர்புடையவர்கள், அவங்க உறவினர். எனவே அந்த உறவில் இருக்கக்கூடிய சிக்கல்களை எல்லாம் இப்படி தன்னுடைய கோபங்களை எல்லாம் revanth reddy allu arjun மூலமாக தீர்த்து கொள்கிறாரா அப்படிங்கிற கேள்வி எழுப்பப்பட்டது. அது நேரடியா முதலமைச்சரிடமும் ரேவந்த் ரெட்டியிடமும் கேட்டபோது அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு அவர் மறுத்திருக்கிறார். அதற்கு பிறகு சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னா, allu arjun பத்திரிகையாளர் சந்திப்பு ஒன்றுல முதலமைச்சரை இழிவுபடுத்துகிற வகையில நடந்துகிட்டாரு அப்படிங்கிறது தான் ரொம்ப முதன்மையான காரணமா சொல்லப்படுது. புஷ்பா 2 திரைப்படம் வெளியாவதற்கு முன்பாக சில ப்ரமோஷனல் ஆக்டிவிட்டிஸ் நடக்குது. அதுல அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு ஒன்றும் நடக்குது. அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல allu arjun பேசுகிற போது எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிட்டே வராரு. அப்ப கீழிருந்து ஒரு குரல் வந்து முதலமைச்சருக்கு நன்றி சொல்லுங்க அப்படின்னு ஒரு குரல் வருது. அப்ப ரொம்ப தயங்கி தயங்கி allu arjun வந்து முதலமைச்சருடைய பெயரையெல்லாம் சொல்லாம முதலமைச்சருக்கு நன்றி அப்படின்னு ரொம்ப ஒரு டோன் டவுன் பண்ணி தன்னுடைய குரலை ரொம்ப ஒரு அஸ்கி வாய்ஸ்ல பேசுறாரு. அது வரைக்கும் உற்சாகமாக பேசி கொண்டிருந்த allu arjun முதலமைச்சருக்கு நன்றி சொல்லும் போது மட்டும் ஏன் அவ்வளோ தயங்கினாரு, ஏன் குரலை தாழ்த்தி அப்படி பேசினாரு, ஏன் முதலமைச்சருடைய பெயரை கூட அவர் குறிப்பிட்டு சொல்லல அப்படின்னு அப்போதே நிறைய விமர்சனங்கள் எழத் தொடங்கியது. இதுவும் ஒரு காரணம் ஏன் அவர் வந்து முதலமைச்சர் பெயரை தவிர்த்தார். உண்மையிலேயே அல்லு அர்ஜுனுக்கும் முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டிக்கும் இடையில் இருக்கக்கூடியது இப்போ நடந்த இந்த விஷயம் மட்டும்தானா, இதற்கு பின்புலமா வேற ஏதாவது சில அரசியல் காரணங்களும் இருக்கா அப்படிங்கிற கேள்விகளையும் இந்த சம்பவங்கள் எழுப்பியிருக்கு. எனவே குடும்ப ரீதியிலாக இருக்கக்கூடிய உறவுகள்ல இருக்கக்கூடிய சிக்கலோ அல்லது இப்படி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல முதலமைச்சரை இழிவுபடுத்தியதாக சொல்லப்பட்ட அந்த விமர்சனமோ இதற்கு ஒரு காரணமா அப்படின்னு நிறைய விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில தான் தெலுங்கானாவில் தான் முதலமைச்சராக இருக்கும் வரை இனி சிறப்பு காட்சிகளுக்கு அனுமதியே கிடையாது அப்படிங்கிற ஒரு கடுமையான உத்தரவையும் முதலமைச்சர் revanth reddy பிறப்பித்திருக்கிறார். இந்த விவகாரத்தில் அடுத்தடுத்து சட்ட ரீதியாக நடக்கக்கூடிய நிகழ்வுகள் ஒருபுறம் நடக்கக்கூடிய நிலையில இது அரசியல் ரீதியாகவும் இது ஒரு பெரிய மோதலா மாறி இருக்கிறது. allu arjun வீட்டில் திடீர்னு ஒரு கும்பல் தாக்குதல் நடத்துறாங்க. கல்வீச்சு சம்பவங்கள், அங்க இருக்கக்கூடிய பூந்தொட்டிகளை போட்டு உடைப்பது அப்படின்னு நிறைய சம்பவங்கள் நடக்குது. அதுல தொடர்புடையவர்கள் கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்பட்டு உடனே அவங்க ஜாமீன்ல விடுவிக்கப்படுறாங்க. அப்ப பாஜக எம்எல்ஏ ஒருத்தர் அவரோடு அந்த தாக்குதல் சம்பவங்களில் ஈடுபட்ட எல்லாரும் முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டியோட தனித்தனியா புகைப்படம் எடுத்திருக்காங்க. பாருங்க, இந்த சம்பவத்தை முன்னின்று நடத்திய நபர் ரேவந்த் ரெட்டியினுடைய சொந்த தொகுதியான கொடங்கல் தொகுதியினுடைய இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகி. எனவே அவங்க தலைமையில போய் தான் இப்படியான ஒரு தாக்குதல் நடந்திருக்கு. இந்த விவகாரத்தை ஒரு பழிவாங்குற நடவடிக்கையா revanth reddy தொடர்ந்து செய்துகிட்டே இருக்காரு அப்படிங்கிற குற்றச்சாட்டும் பாஜகவால் வைக்கப்பட்டது. இப்போ இது தெலுங்கானால பாஜக வெர்சஸ் காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு அரசியல் போட்டியாகவும் பிரச்சனையாகவும் உருவெடுத்திருக்கிறது. ஆனா revanth reddy இதை தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல மறுத்திருக்காரு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, இது அரசியல் ரீதியா எந்த நடவடிக்கையும் இல்லை, நான் தான் காவல்துறைக்கு உத்தரவிட்டு இந்த மாதிரியான விரும்பத்தகாத செயல்களில் ஈடுபடக்கூடியவர்களை உடனடியாக கைது செய்து உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு நான் தான் காவல்துறைக்கு உத்தரவிட்டேன். சட்டத்தின் முன் அனைவரும் சமம், இதுல நாம பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தை மட்டும்தான் கருத்தில் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தையும் revanth reddy சொல்லியிருக்கிறார். ஸோ எனவே இந்த விவகாரம் தொடர்ந்து நீண்டு கொண்டே இருக்கிறது. இதுவரைக்கும் இத்தனை நாள் இந்த பிரச்சனைகள்ல பேசாத அல்லு அர்ஜுனனுடைய தந்தை அல்லு அரவிந்த் பேசியிருக்கிறார். நாங்க இவ்வளவு காலம் எதற்கும் எதிர்வினை ஆற்றாமல் பொறுமையா தான் இருந்தோம். ஆனா இது எங்களை நோக்கி இந்த தாக்குதல் மிக தீவிரமா வரும்போது நாங்க பேசியாக வேண்டிய ஒரு தேவையில் இருக்கோம். இந்த பிரச்சனையை இனிமேலும் வளரவிடாமல் இதை சரி செய்வதற்கான நடவடிக்கையை மாநில அரசு எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் அவர் முன்வைத்திருக்கிறார். எனவே ஒரு விபத்து அல்லது கூட்ட நெரிசல்ல சிக்கி ஒரு பெண் உயிரிழந்த அந்த பெண்ணினுடைய மகன் மூளைச்சாவு அடைந்திருக்கக்கூடிய இந்த விவகாரம் தற்போது தனிநபர் மோதலா என்கிற ரீதியை தாண்டி இது ஒரு அரசியல் மோதலாக உருவெடுத்திருக்கிறது. இது இனிவரும் காலங்களில் இதோடு நின்று விடுமா அல்லது அடுத்த கட்டத்தை நோக்கி நகருமா? ஏன்னா allu arjun இந்த காரணத்திற்காகவே அல்லது இந்த மோதல் காரணத்திற்காகவே அவர் அரசியலுக்கு வரணும் அப்படின்லாம் நிறைய அவரோட ரசிகர்கள் கோரிக்கை வைத்து வருகிறார்கள். இது எப்படியாக மாறும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.